தூய சியனா பெர்னார்டின். பெர்னார்டின் 1380ஆம் ஆண்டு சியனாவில் பிறந்தார். இவர் பிறந்த ஒரு சில ஆண்டுகளிலே இவருடைய பெற்றோர் இறந்து போனார்கள். எனவே இவர் தனது அத்தையின் பராமரிப்பிலே வளர்ந்து வந்தார். பெர்னார்டினுக்கு 20 வயது நடக்கும்போது சியனாவில் பயங்கர கொள்ளை நோய் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போனார்கள். இதை பார்த்த பெர்னார்டின் தன்னோடு ஒரு சில இளைஞர்களை சேர்த்து கொண்டு கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மத்தியில் பணி செய்தார். இதனால் இவருடைய உடல் நலம் குன்றியது. இவருடைய தொண்டையும் பாதிக்கப்பட்டது. அப்படி இருந்த போதும் இவர் பாதிக்கப்பட்ட மக்களின் துயரை உணர்ந்து அவர்களுக்கு மத்தியில் பணி செய்தார். இது நடந்து 2 ஆண்டுகள் கழித்து பெர்னார்டின் இறைவனின் சிறப்பான அழைப்பினை உணர்ந்தார். எனவே இவர் தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிரான்சிஸ்கன் சபையில் போய் சேர்ந்தார். அங்கு ஏறக்குறைய 12 ஆண்டுகள் ஜெபத்திலும் தவத்திலும் உறுத்தல் முயற்சிகளிலும் நாட்களை செலவழித்தார். இதற்கிடையில் இவரின் தொண்டை சரியாகி நல்ல குரல் வளத்தையும் பெற்றார். இதன் பிறகு இவர் ஊர்கள் தோறும் சென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் வல்லமையோடு அறிவிக்க தொடங்கினார். இதனால் இவரின் போதனையை கேட்க ஏராளமான பேர் கூடி வந்தார்கள். இவர் இயேசு பற்றிய நற்செய்தியை வல்லமையோடு அறிவித்த தருணத்தில் இயேசுவின் திருநாமத்தை பற்றியும் போதிக்க தொடங்கினார். இயேசுவின் திருநாமம் வல்லமையானது. இதனை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தால் நிறைந்த பலன் கிடைக்கும் என்று மக்களுக்கு எடுத்துச் சொன்னார். சில நேரங்களில் இவர் இயேசுவின் திருநாமம் பதித்த அட்டைகளை மக்களுடைய தலையில் வைத்து ஜெபித்தார். அதனால் ஏராளமான புதுமைகள் நடைபெற்றன. இவரை பிடிக்காத ஒரு சிலர் இவரை பற்றி திருத்தந்தையிடம் 3 முறை தவறாக எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் இவருக்கு எதிராக எந்த சான்றும் நிரூபிக்கப்படாததால் இவரை திருத்தந்தை ஒன்றும் சொல்லவில்லை. சில நேரங்களில் பெர்னார்டின் போதிப்பதை கேட்பதற்காக 30,000க்கு மேற்பட்டோர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இவர் ஆண்டவருடைய நற்செய்தியை வல்லமையோடு எடுத்துரைத்தார். இதனால் இறைமக்கள் அனைவரும் இவரை மக்கள் போதகர் என்று அழைத்து வந்தார்கள். இப்படி ஆண்டவருடைய கைகளில் வல்லமையுள்ள கருவியாக செயல்பட்ட பெர்னார்டின் 1444ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1450ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய பெர்னார்டினின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று இயேசுவின் திருப்பெயரை சொல்லி ஜெபிப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பெர்னார்டின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.